Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 3 மீடியம் சைஸ் வாழைப்பழம் தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய பழமாக இருந்தால் 2 சேர்த்துக்கிட்டால் போதும். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த பழம் எடுத்துக்கிட்டாலும் பெருசாக இருந்தால் 2, சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் கை வச்சு கூட தாராளமாக மசிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் மிக்சியில் மட்டும் போட்டு அரைக்க வேண்டாம், ரொம்ப கூழ் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி கை வச்சு இல்லை மத்து வச்சு மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பழம் இருக்கிறதே தெரியாத மாதிரி இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், சர்க்கரை சேர்த்து அரைச்சதுனால 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெறும் ஏலக்காய் தூள்னால் நீங்கள் 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். இது கூடவே 250 ml measuring கப்பில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையணும். இந்த வாழைப்பழத்தோடு சேர்த்து லேசாக அந்த மாதிரி மத்து வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. சீக்கிரம் கரையணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி ஓரளவு மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இது கூட வந்துட்டு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். 250 ml measuring கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், இந்த மாதிரி ஒரு 1/4 கப் அளவு பொட்டுக்கடலையை லேசாக அந்த மாதிரி 1 2 உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நம்ம நல்லா கலந்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வாழைப்பழத்தில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒன்று போல் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் குலைவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பச்சரிசி மாவு கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா மாவு எதுவுமே சேர்க்கல, அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து 1/2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்தா போதும். நெய் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து எடுத்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் உருண்டை பிடிக்கணும்னு தேவையில்லை. ஏன்னா வேக வைக்கும்போது பழம் சேர்த்துருக்கிறதுனால எப்படினாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஷேப்பெல்லாம் மாறும். அதனால் நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக நான் வந்து வாழையில எடுத்திருக்கேன். வாழையில இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அப்படியே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம். நான் வாழையில இருந்ததுனால எடுத்திருக்கேன். இலையில வேக வச்சா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு மேலே ஒரு பெரிய வாழையில அடியில் போட்டு மேலே சின்ன வாழையில போட்டு இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒன்று போல் சேர்த்து கட்டி எடுத்துக்கலாம். பிரியாமல் இருக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் சேர்த்து கட்டிக்கோங்க.
இதை நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக வந்துட்டு ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம மேலே வச்சுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு மேலே இட்லி தட்டில் கூட நீங்கள் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ஓரளவு சூடு ஆறுனதும் இலையை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்கள் சிம்பிளாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.